இல்லையே, நான் சின்ன வயசுல பார்த்த மாதிரி இல்லையா? நடை உடை பாவனை எல்லாம் மாறி போயிட்டு இருக்குது.
நான் அடுத்த வாரம் பாம்பேக்கு போறேன், தெரியாது. அந்த பாழும் பணத்துக்கு சொத்துருன்னா பாடு.
ஐயோ
முதலுக்கே மோசம் வைக்காதப்பா.
அடே, இருந்தாலும் அயல்நாட்டிலிருந்து வந்தது என் உடல் அயற்சா இருக்குது,
பசிக்குதா?
சாப்பிடணும் ஓடு.
பசி அதிகமா இருக்குது.
மாடி வாங்க.
தபா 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 தபா.
மைத்துனரே, சாதம் வச்சிருங்க. கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை, அப்புறம் என்ன வேணும்?
போதண்ணி.
மூணு கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்க மைத்துனரே.
அண்ணே, என்ன உங்க ரசம் உப்பு கறிக்குது?
ஆ
அம்மா, மைத்துனருக்கு ரசம் ஊத்தி நின்னபடியே ஊத்தாத, மேலதான் தெரியும்.
வா மாமா. அப்படிலாம் சொல்லாதீங்க.
இலைந்த மொத்த தயிர் அண்ணே, இலைந்த மொத்த தயிர் வந்தா மாறிக்கணும் அண்ணே. கொஞ்சம் விட வைக்கல.
ஏன்டா அவதாரமே உனக்கு ஆக்கி வச்ச நானு, உனக்கு வச்ச அவன் மூஞ்ச ஐயோ பாரு, ஐயோ எப்படி துண்டுறான் பாரு அம்மா. இவனுக்கு ஆக்கி போட்டே என்னால முன்னுக்கு வர முடியலம்மா.
ஆரோக்கியம் ஒன்னா வச்சு
நல்லா போடுறியே, அஞ்சு போது விரல வாய்
அண்ணே,
வரலடா வரலடா. ஐயோ,
என்ன அறுசுவையான உணவு! இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை இதுவரை நான் உண்டதே கிடையாது.
தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? தூக்கம் வருதா?
நான் சின்ன சின்ன வயது என் தாயி மகனே ஓடி வாடா என்று மார் மீது மடி மீது தூக்கி காக்கையை காட்டி அறுசுவை உணவை ஊட்டினாங்களே, அந்த உணர்வு உன் கையில தான் இப்ப கிடைச்சது.
சரி
வயிறாத உண்டுட்டேன், எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்க போறேன்.
மைத்துனரே வாங்க.
படுக்க போறேன், படுக்க போறேன்டா.
மைத்துனரே
என்ன என்னாச்சா?
வாங்க.
செல்லாம் படுக்குவா போறா. சின்ன வயசுல அம்மா இருந்தா உனக்கு எப்படி தாளாட்டு பாடி உன்னை அழகாக தூங்க வைத்திருப்பார்கள்.
ஆமா, ஏ எங்க அம்மா கதைலாம் சொல்லுவாடா, ரொம்ப இனிமையா இருக்கும்டா.
நீ கதை உனக்கு தெரியாது.
எங்க அம்மா சொல்லுவாங்க கதை.
மைத்துனரே இங்க பாருங்க.
சொல்லுங்க நீ.
என்ன உங்களோட அம்மாவா நினைச்சு கொஞ்ச நேரம் மடியில படுத்துக்கங்க.
உங்க மடிமைதான் அண்ணி.
ஆமா
நான் என்ன சின்ன குழந்தையா? நான் வளர்ந்த பெரியவனாகுது, படுக்கலாம் நான் சொல்லாடா. அன்னைக்கு
அண்ணி யாரா அம்மா மாதிரா பண்றா.
பெத்த தாய்க்கு சமண்டா.
ஐயோ வெளியே. ஐயோ ஐயோ கடவுளே. அம்மா குழந்தை அழுது போற தொடியில மண்ணு வச்சு தெருவு நின்னுடும்.
வாந்தி வாந்தி தூக்கி போவான் அண்ணி.
வாங்க படுங்க.
ஏ மடியில படுக்கலாமா அண்ணி? சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே அங்கே படு, ஆகல படுக்கிற நவுத்து போரு பாருடா.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே தூக்கம்
அண்ணி
அப்பா
வருதுங்களா?
நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
வெளிநாடு போனியே, வெளிநாடு இங்கிலீஷ் படம்லாம் பாப்பா, டைட்டானிக் படம்லாம் பாப்ப பார்க்க மாட்டேன்.
சொல்லுங்க அண்ணி. ஆ ஆ ஆ ஏய், எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா. ஆ, எனக்கு பிடிக்காது.
வேன்ல எல்லாரும் தூங்கிட்டோம், நீ மட்டும் சொல்லல.
பூஜை பையன்
என்னடா சத்தம் கேட்குறப்பா?
சரி மைத்துனரே.
சொல்லுங்க அண்ணி. அண்ணி ஆ சொல்லுங்க அண்ணி.
ஆமா, உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? கதை சொல்லும் பொழுது சின்ன சின்ன கேள்விகள் கேட்பேன், பரவாயில்லையா?
ஆ கேளுங்க அண்ணி. நீங்க யாரு? என் தாய்க்கு சமம்.
அப்படியா மைத்துனரே?
சொல்லுங்க அண்ணி.
நம்ம அரண்மனையில வெள்
போட்ட ஊர்ல உலகத்துல வச்சு பர்றா பாடி பர்றா கம்மன்.
சரி வாங்க, சின்ன குழந்தை தான், நீங்க வாங்க மைத்துனரே.
முன்னாடி எப்படியா அந்த மாதிரி பண்றான். ஷூ போட்டுன்னு எங்கன்னா தூங்குவாங்களா யாருன்னா?
ரைட் அத்தை,
சரி விடு குழந்தை தெரியா தூங்குறான்.
ரெண்டு கால் இப்படி வை,
ஐயோ அந்த பாயும் போய் வேற கட்சி கிடக்குதுடா.
இப்படி ஒண்ணு வை மைத்துனரே, இப்படி ஒரு கால் மைத்துனரே.
நாகேஷ் வேண்டாம்.
ஆமா, நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை ஒண்ணு இருக்குல்ல, வெள்ளை குதிரை.
அரண்மனை வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரை இப்ப யார் ஓட்டுறாங்க?
என் அண்ணன் சபா செய்வது வழக்கம்.
எப்பா டேய் தெளிவா பேசுறா, உளறாதடா டேய்.
அண்ணன் அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன்.
நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்கிற வெள்ளை குதிரை, அந்த குதிரை மேல யாரு ஏறுறது?
ஆ ஆமா, எங்க அண்ணன்டா.
அண்ணன் டக்குட்டு டக்குட்டு டக்குட்டு
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ,
அண்ணன் ஏறுறாரா?
ஆமாண்டா.
இப்ப உங்க அண்ணன் இல்ல, அந்த குதிரை மேல இப்ப யாரு ஏறுறது?
அண்ணன் இல்லனா
இந்த ஆக்டெல்லாம் பிடிக்காத
பர்றா பாடி கம்மனு பர்றா. அங்க அங்க போய் மோதிரம் போ.
அடி. அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்வது தம்பி நான் தான்டா, நான் தான்.
கேட்டியாடா? பாத்தியா
செல்ல குஞ்சு தெம்பா இருக்குன்னு அப்படியே
மைத்துனரே?
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அது மட்டும் கிடைக்காது, நம்ம அரண்மனையில சமையல் அறையில ஒரு
ஆ ஆமா,
ஜலப்புறம் பண்ணது யார்?
தங்க தட்டு இருக்குல்ல?
தங்கத்தட்டு
இந்த பெருசா இருக்குது, இந்த பெருசு காட்டுறான் போற அவ தங்க தட்டு.
ஆமா,
தங்கத்தட்டு.
அந்த தங்க தட்டுல இப்ப யார் உணவு அருந்துறாங்க?
சொல்லுங்க அண்ணி. இந்த நாட்டு மண்ணை என்னுடைய அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் இல்லனா?
அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி நான் தான்டா. ஏய் நான் தான்டா.
என் புள்ள செல்லண்டி கரெக்ட். நீ வேலைக்கு ஆயிடுவ போடு.
ஏய் என்ன வேலைக்கு ஆயிடுவோம்?
இதெல்லாம் மறக்காத.
சொல்லுங்க அண்ணி.
அது மட்டுமா?
ஆ சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது ஒரு கேள்வி மைத்துனரே, அரண்மனையில நானும் உங்க அண்ணன் உறங்குவதற்கு ஒரு பஞ்சர மெத்த இருக்குல்ல, அந்த பஞ்சர மெத்தில இப்ப யார் படுக்கிறாங்க?
ஆ ஆ ஆமா, பஞ்சன மெத்த இருக்கு. ஆ நீயும் அண்ணனை படுத்து விடுவீங்க.
அண்ணன் எங்க போயிருக்காங்க?
காடக வேட்டையாட சென்றிருக்காரு.
ஒரு வேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டாருன்னா?
ஆ ஆ
ஐயோ
மாறு
காட்டிலடா சும்மாங்காட்டினா காட்டில
அட பாவி, டேய் மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்கடா. எங்க அண்ணன் நூறு ஆண்டு காலம் இந்த சத்தியபுரம் மன்னனா இருக்கணும்.
ஐயோ பர்றா மணி பாட்டு வாயா பர்றா.
மைத்துனங்க பாருங்க,
ரொம்ப கதி இல்லடா.
அது கதை இல்லையா?
ஒரு கதைக்காக கதைக்காக அண்ணன்
சொல்லுங்க நீ.
செத்துட்டாருன்னு வச்சுக்க, ரொம்ப டவுல் குத்துடுவேன்.
ஒருவேளை அங்கே ஒரு கதைக்காக அண்ணன் ஒருவேளை அங்கேயே செத்துட்டாருன்னா அண்ணன் பிறகு அதை யாரு?
சரி, அண்ணன் அண்ணனுக்கு பிறகு
எப்படியா ஐயோ செத்துட்டாரு செத்துட்டாரு.
அண்ணனுக்கு பிறகு அந்த பஞ்சு ரெண்டு யாரா கூட போறது? அது இத்தனை கேள்விக்கு பதில் சொன்ன, ஆனா அந்த கேள்வி மட்டும் பதில் எனக்கு விளங்கல, நீ
ஏன் வாய் வரலையா?
ஏன்பா எப்பா அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுறேன், அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிட்றேன்.
எனக்கு பிடிக்கல.
சாப்பிடுற
அண்ணன் இல்லையா ஆண்டி கூட யாருப்பா படுக்கிறது?
ஏய், அவங்க யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா. பஞ்சம் என்பது என்ன?
சாப்பாடுல சாப்பிட்றேன்.
கணவன் மனைவிக்கு மட்டும்தான் அதுல உறவு, வேற யாரும் படுக்க கூடாது. வேண்டாம், அந்த வார்த்தை கேள்வி கேட்கறா.
உங்க அப்பா அம்மா யாரு?
அப்பா அம்மா.
உனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே உங்க அண்ணனுக்கு அப்பா அம்மா.
ஆமா,
உன் இச்சிலும் அதே தான், உங்க அப்பா அவங்க அண்ணன் இச்சிலும் அதே தான்.
அதேதான்.
யார் பார்த்தா என்னடா வாடா, எங்களுக்கு வெளியே எடுத்துக்கிச்சு வாடா. டே ராஜா,
மைத்துனரே,
அது
முன்னாலே சூரியன் வந்துட்டு எப்படியா
அது இந்த கேள்விக்கு மட்டும் பதில் எனக்கு விளங்கல, நீ எனக்கு புரியல.
மைத்துனரே, நீங்க அதுக்கு பதில் சொல்ல வேணாம். நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
மேட்டுக்கு வர போறியா?
மைத்துனரே,
ஆ
அண்ணன் இப்ப இருக்கிறாரு.
ஆமா, அண்ணனுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயது இருக்கும்.
உங்க அண்ணனுக்கு என்ன வயசு ஆகுது? அறுபது வயசு வர கிழ பையன்.
ஆ, உனக்கு என்ன ஒரு இருபது வயது இருக்கும்.
உனக்கு என்ன வயசு ஆகுது? எனக்கு இருபது வயசு.
ஆமா, உனக்கு என்னடா இருக்கும்?
உனக்கு?
முப்பத்தி ரெண்டு
ஏய்
மைத்துனரே, உங்க அண்ணனுக்கும் அறுபது, எனக்கும் இருபது.
சொல்லுங்க நீ. ஆ இருபது.
அந்த அறுபதுக்கு இருபது செட் ஆகுமா? இல்ல ஏணி வச்சதா எட்டுமா?
எட்டாதுமா?
எட்டவே எட்டாது.
நான் கூட எட்டாத்தான் சுத்தி நடக்கிறேன்.
அதனால
உன் வச்சு நீக்கிக்கோ.
அதனால உங்களை எப்பொழுது அரண்மனையை பார்த்தனோ அப்போது உங்களை ஆசைப்பட்டுட்டேங்க.
பாத்தியா? ஐயோ, அது
உம்மால இறங்கி நவுத்து கட்டுக்கடா பில்லு, கட்டுக்கடா கட்டுக்கடா.
மைத்துனரே,
நீங்கள் கூற வார்த்தை புதுமையாக இருக்கின்றது.
சரிங்க, நீங்க தவறு ஒண்ணும் செய்ய தேவையில்ல. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுங்க.
ஐயோ, அது
காசா பணமாடா
வேண்டாம்டா. அது அது
மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். இப்ப எப்படி தெரியுமா, தொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா, நிக்கலாமா?
ஆ ஐயோ
எனக்கு வேலை இல்ல மாமா, நான் வேண்டியதை ஆமா.
ஐயே
தொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா, நீ தொட்டு விட்டு எட்டி நிக்கலாமா? எனக்கு வேலை இல்ல மாமா, நான் வேண்டியதை பேசி நிக்கலாமா?
அது
நீதானே நெஞ்சத்தில நேசத்தையோ பாசத்தையோ ஏ
வாடா வாடா வாடா.
மனசே. நீதானே நெஞ்சத்தில நேசத்தையோ பாசத்தையோ ஏ
ஐயோ
உள் மனசே உன்னோட மனசையெல்லாம் மாத்தி விட்டேன். தானா
என்ன கோபம்
நீனும் கூட வரியா? ஏண்டா எனக்குத்தான் இந்த வெட்கம் எனக்கு தான். இங்கே விலகி மாமா. ஐயோ ஐயோ,
அடி பாவி நயவஞ்சகி, நீ நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா?
ஏண்டா
சிரிச்சாரு எனக்கு தெரியாது. கருத்த மச்சான்
எங்கே? ஆமா, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அது கூட பதில் சொல்ல முடியுமா முடியாதா? நீ ஆம்பளையா போட்டியா? நீ ஆம்பளையா போட்டியா? ஒரு பொம்பளை நானே வந்து யாருக்கு தெரியாது கட்டி எடுத்து ஒரு முத்தம் கேக்குறேன், என்னப்பா தரமாட்டிய? அடுத்தது என்ன?
அடி பாவி நயவஞ்சகி நச்சு பாம்பு, அண்ணி என்பவர் யார்? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டி.
என்னது என்ன சொன்ன?
நான் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
பூரா அப்பால. ஆமா, நான் உனக்கு அம்மாவா?
ஊர்ரா அப்பாவியா
பாலா குடிச்ச பாலா குடிச்ச அம்மா என்ற அம்மானு
அம்மால புளியாந்தோப்பு தேவடியா பழுகுதும்மா அவ.
ஏண்டா அம்மான்றல பால் குடிச்சலா? என்ன பண்ணா என்ன பண்ணா கேட்க மாட்டியா? சொல்ல மாட்டேன்.
அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
நீ நானும் சேர்த்து தானே கட்டினு இருப்போம் நம்ம. உன் வயசுல எத்தனை விட்டு இருப்ப தெரியுமா நீ?
இறுதியா கேக்குறேன், கட்டி எடுத்து முத்தர முடிய முடியாதா?
இப்போது அண்ணன் சொல்றேன், நீ உன்னுடைய புத்திய புதிய நிலைய என் அண்ணன் கூறி
ஐயோ மைத்துனரே,
போகாதே போகாதே. ஐயோ ஐயோ,
எப்படிடா இதெல்லாம்? மைத்துனரே இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க மைத்துனரே,
ஏய், உன்னை மைத்துன சொன்ன உடனே அப்படியே எனக்கு ஏய், தொட தொட தொட
ஆம்பளைக்கு வர கோவம் வந்துச்சு அவனுக்கு.
இங்க வாங்க, வாங்க மைத்துனரே, வாங்க.
தூக்கி போடாத
எதுக்கு ஒரு அடி தள்ளியே நின்று பேசு.
சரி சரி மைத்துனரே.
நீ ஆபத் நீ ஆபத்தானவா, ஒரு அடி தள்ளி நின்னு பேசு.
ஐயோ மைத்துனரே, தவற நினைச்சிட்டீங்களா? ஆமா, நான் எதற்காக தெரியுமா இப்படி ஒரு வேலையை செய்தேன்? No no touch.
ஏய், நான் ஐம்பது ரூபாய்
நான் புளிய மரமா யாரை மத்தி விட்டுக்கிறாங்க என்ன?
வரவங்கெல்லாம்
நான் கணவனே கண் கண் தேவன் வாழறான்டா.
எவ்வளோ கல்யாணமே ஆயிடுச்சா?
ஆமா மைத்துனரே, என்ன தவற நினைக்காதீங்க. நீங்க அயல்நாட்டுல பட்டப்படி.
ஏய் கோடி கோடி கோடி.
ஐயோ மைத்துனரே, நீங்க அயல்நாட்டுல பட்டப்படிப்பு முடித்து இப்பொழுது நான் தாயக திரும்பிருக்கீங்க. அயல்நாட்டுல ஏதாவது தவறான பழக்கம் உங்ககிட்ட கற்றுக்கொண்டீங்களோ என்று சோதித்து தாங்க பார்த்தேன்.
ஆமாப்பா, உங்களை செக் பண்ணி பார்த்தோம்.
என்ன போய் தவறு நினைச்சிட்டீங்களே.
கையெல்லாம் காட்டு, கயிறு எல்லாம் இருந்ததா பார்க்கலாம்.
அது
பத்திர மாசத்துக்கு தங்க மடம்.
ஆமா
ரொம்ப அதிகமா படிச்ச உன் மூச்சை
அயல்நாட்டில் ஆண்களை பெண்களை சேர்ந்து பயிலும் கல்லூரி பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேன் என பரிசோதனை செய்தீர்களா? அண்ணி, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்று போடி என்று வசமாறி போய்து விட்டு நான் மன்னித்து விடுங்கள் அண்ணி, என்ன மன்னித்து.
பரவாயில்ல மைத்துனரே, என்னதான் இருந்தாலும் நான் உங்களை அம்மாவை இருந்து சோதித்து பார்த்தேன். மைத்துனரே அதெல்லாம் போகட்டும். என்ன தெரியுமா, நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி. இங்க நடந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு என்னோட கருத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்யுங்க.
அண்ணே
நாட்டு மக்கள் என்னங்க சொல்லுவாங்க? ஒரு அந்நியப்பட்ட செயலை செய்தானா காரி கோச்சா துப்ப மாட்டாங்களா? இந்த முகத்தை
அண்ணே, நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும் என்ற மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்தீங்க.
ஆமா
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு யோசிப்ப நான் யோசித்து பார்க்கவே இல்லை. நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்ற உடைய மானத்தை இழந்து இப்படி ஒரு பரிசோதனை செய்தீங்க.
ஆமா.
இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை இந்த உண்மையை இங்கு நடந்ததை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம், சத்தியம்.
ஐயோ
ஆ
ஐயோ ஐயோ
அண்ணா,
ஆனா சதிகாரா செய்யலாமா இந்த அடத்து நாட்டை விட்டு நடடா, நாட்டை விட்டு நடடா.
ஐயோ
தலை காட்டின உன்னனை மாட்டி மதிப்பனை நாட்டை விட்டு
ஐயோ
ஏழு குடும்பக்கு இருந்து பேசாதே, ஏழு குடும்பக்கு இருந்து பேசாதே.
ஏய் ஏய் மூடு வாயை. ஒரு அடி.
சொல்லு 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 என் மகன்.
அண்ணா, நான் கூற வார்த்தை கேளுங்கள் அண்ணா. நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா.
இப்போ நாங்களா?
அவன் நல்லவன் கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ
அவன்
ஏய் வாடா ஆத்துல வா.
சொல்லலாம்
மாட்டேன்.
நான் வாழ மாட்டேங்க.
சொல்லலாம்.
என்ன இப்படி சொல்றேனே? உன் தங்கச்சி சொன்னா, உன் தம்பி சொன்னா.
ஐயோ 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 செல்ல போவாது செல்ல போவாது.
நான் போறேங்க, நான் போறேன், நான் போறேன். பாருங்க, பாருங்க, நான் யாரு?
ஐயோ போவாது வாடி வாடி நீ தர்ம பத்தினி வாடி.
நான் யாருங்க?
ஏய் ஏய்
அண்ணா
செல்லம்
அண்ணா, உன் தம்பி கூற வார்த்தையை கேளுங்கள் அண்ணா.
ஏய்
நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன்.
இல்ல ஓ
இப்படிப்பட்ட தவறான செயலை செய்வேனா என்று சிந்தித்து
ஏய்
என் கண்ணால பார்த்து நான் பாருங்கோ.
பாருங்கள் அண்ணா.
ஐயோ என்ன பார்த்த?
எம்மா மாவு பேசுற மாதிரி.
ஐயோ ஐயோ டேய்
அண்ணா, ஆசை என்னும் கோட்டை கட்டி
நீ உட்காரு செல்லம். ஐயோ என்னாச்சு தெரியல,
அன்பு என்னும் தீபம் இட்டு பாசமுடன்
செய்யலாமா இந்த செயலை? அட நாடகம் மோசக்காரா சாதிகாரா சாதிகாரா
செய்யலாமாடா?
அண்ணா,
விட மாட்டேன் அவனை. அவனை செய்து விட்டாயடா.
பாருடா
ஆசை என்னும் கோட்டை கட்டி அன்பு என்னும் தீபம் இட்டு பாசமுடன்
பண்புதனை ஏன் மறந்தாய்?
பண்புதனையை மறந்து விட்டாயடா, மறந்து விட்டாயே பண்புதனை. சாதிகாரா நாசக்காரா மோசக்காரா.
ஓடிக்காத.
உன் தம்பியாக நானும் இங்கே பிறந்ததும் உந்த இதயம் என்னும் கோவிலில் வாழ்ந்ததும்
ஆ நீயாடா என் தம்பி?
லலலா லலலா.
தவறு செய்து விட்டாய், தவறு செய்து விட்டாய்.
உன் தம்பியாக நானும் இங்கு பிறந்ததும் உண்மை, இதயம் என்னும் கோவிலிலே வாழ்ந்ததும் உண்மை. உன பிரிந்து என் மனதில் இன்பம் ஏதன்னா?
இன்பமா துன்பதாடா, இனிமேல் துன்பமாடா. அதிகாரம்
உன பிரிந்து என் மனதில் இன்பம் ஏதனா?
நானா நானா சொல்றேன் சொல்றேன்.
நான் துன்பம் என்னும் பாதையிலே வாழ்கின்றேன் அண்ணா.
அவங்கிற நம்ம துபாகூர்
நான் துன்பம் என்னும் பாதையிலே வாழ்கின்றேன் அண்ணா.
ஆ வாழ்க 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 வாழ்க.
ஐயோ
செய்யலாமா? அதிகாரம் நாடகாரா.
ஏய் நிறுத்து.
அண்ணா, அண்ணியா நான் படித்தவன், பகுத்தறிவு உள்ளவன், அண்ணிய பெற்றெடுத்த தாய்க்கு சமம் நான் நினைக்கிறேன்.
டக்கா முக்கா டக்கா முக்கா. ஐயோ,
ஆனால் ஐயோ ஐயோ ஐயோ, யாரா யாரா நாய், யாரா நாய்?
ஆனா அந்த நாய் நினைக்கிறீங்க.
நாய்க்கு கூட
நாயும் நாயிலும் நாய் கேவலமான நாய் நாவா.
தெய்வத்தின் திருமகளடா என் மனைவி. ஐயோ, நீதான்டா நாய்.
அதை விட
ஐயோ ஐயோ ஐயோ, நீ கோபப்படாத செல்லம்.
மடக்கணும் போடா. அம்மாவை மடக்கணும் மடக்கணும் மடக்கணும்.
நீ ஏன் கை வாங்கி?
அவளாவது நாய். இது இருக்குத, இது சொறி புச்ச நாய் இது.
உனக்கு வெறி பிடிச்சிக்குது இப்போ.
செல்லம் என்னடி ஆச்சு செல்லம்?
என்னங்க
ஐயோ
என்ன பண்ணா?
என் ராஜா,
ஐயோ,
ஐயோ,
நீங்க என்ன விட்டுட்டு காலக போனீங்களா?
ஆமாண்டி செல்லம்.
மைத்துனர் அயல் நாட்டுல வந்திருக்காரு சொல்லிட்டு இந்த கையால வகை வகையா கறி மீன் ஆட்டுக்கறி முட்டை நண்டு அது இது நான் செஞ்சு வச்சுட்டு நான் வயிறார சாப்பாடு போட்டேனே.
ஆ ஆ ஓடுவாய சாப்பாடு போட்ட.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டாரு.
இப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா?
முடிச்சுட்டு கேளுங்க கேளுங்க,
இப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
அடா இல்லை அடா, அதான் அவன் நல்லவன் கிடையாது.
வாய மூட சொல்லுங்க, வாய மூட சொல்லுங்க.
அவன் கூற வார்த்தை கேட்க
போறா
மோர்ரா வாயா, மோர்ரா வாயா.
அது மட்டுமா,
போறா.
ஆ சொல்லிட்டு என்ன கேட்டா?
மைத்துனர் சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன கேட்டாரு? அண்ணி அண்ணி எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் உங்க மடி மேல படுத்துக்குவான்னு கேட்டாரு.
ஆ தூக்கம் வருது. ஆ கேட்டா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? என்ன அம்மாவா நினைச்சு படுத்துக்க மைத்துனர் தான் சொன்னேன். உடனே படுத்துட்டாருங்க, உடனே
இப்படிப்பட்ட வார்த்தை படுத்துட்டான்.
அது கூட பரவாயில்லங்க.
படுத்துட்டாரு.
ஆ
அது மட்டுமா, என்னங்க என்ன ஒரு கேள்வி கேட்டாருங்க.
ஆ என்ன சொன்னா? என்ன கேள்வி?
மடியில படுத்து தூங்கும் போதே, அண்ணி அண்ணி நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்குல்ல, வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரையில யார் இப்ப ஓட்டுறாங்கன்னு கேட்டாரு.
ஆ அண்ணி அண்ணி, ஆமா, ஆ யார் சவாரி செய்யறது? நான் தான் சவாரி செய்கின்றேன்.
என் என்னுடைய கணவர் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அப்படின்னா அண்ணன் இல்லைன்னா அத நான் யார் சவாரி செய்வாங்க?
ஆ ஆ
நான் தானே, நான் தானே குதிக்கிறாங்க. அப்படியோ குதிக்கிறான்.
ஐயோ ஐயோ, சொல்லலாமாடா இந்த வார்த்தை?
உண்மையை சொல்றான். ஐயோ
சொல்லலாமாடா இந்த ஆ
ஏன் அண்ணே, குதிரை மேல அண்ணன் மட்டும்தான் ஏறணுமா?
ஐயோ
ஏறம்மா, நீ யார கூட சொல்லலாம்.
நான் ஏறக்கூடாதான்னு கேட்டேன்.
அது மட்டுமாங்க.
சதிகாரா சதிகாரா. ஆ.